அந்தர்பல்டி அடித்த செங்கோட்டையன் அதிர்ச்சியில் கதறி எழுத ஓபிஎஸ் சசிகலா டிடிவி தினகரன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்திற்குள் குருவிகள் கூடு கட்டி அந்த இடத்திலே வசிக்கும் வரைக்கும் தான் அந்த குருவிகளுக்கு பாதுகாப்பு, மதிப்பு, மரியாதை. அந்த இடத்தை விட்டு மாறி சென்று விட்டால் அவர்கள் யார் என்று அதிமுகவிற்கு தெரியாது. அதே போல் அவர்கள் நிலைமை என்பது நடுத்தெருவிற்குத்தான் வரக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படும். அப்படித்தான் நிறைய நபர்கள் இப்போ தற்சமயம் வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நம்பி ஒரு நபர் வெளியே போகிறார். அதாவது சசிகலா மற்றும் ஓபிஎஸ் டிடி தினகரன் பேச்சை கேட்டுக்கொண்டு அதிமுக எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும், சசிகலா அம்மையார் உள்ளே வந்தால் மட்டும்தான் எனக்கு மிகப்பெரிய முக்கிய பொறுப்புகள் எல்லாம் கிடைக்கும், அதை பயன்படுத்தி எடப்பாடியை நான் ஒழிப்பேன் என நினைத்துக் கொண்டு நேரடியாக சசிகலா அம்மையாரிடம் கைவசம் நேரா போக ஆரம்பிக்கிறாங்க. அதுவுமே நமது முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய குரு பூஜை விழாவிலே துண்ணூர் தட்டை எடுத்து பூசியது என்ன, மாலைகள் எடுத்து போட்டது என்ன, மூவரும் சேர்ந்து இப்படி அவருடன் கூட்டணி என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் நமது செங்கோட்டையன் அவர்கள். ஆனால் நேற்று தினம் விஜய் கட்சியிலே ஐக்கியமாயிருக்கிறார் செங்கோட்டையன். ஏன் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் மிகப்பெரிய நபர்களாகத்தானே இருக்கிறார்கள், அவர்கள் இல்லாதனால தானே அதிமுக தோல்வியை தழுவிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் இருந்தால் அதிமுக வெற்றி பெற்றுவிடும், அவர்கள் மிகப்பெரிய ஒரு தலைவர்களாகத்தானே இருக்கிறார்கள், ஏன் அவர்கள் பின்னால் இல்லாமல் விஜயின் பக்கம் செங்கோட்டையன் செல்ல வேண்டும்? ஏன் திடீரென அந்தர்பல்டி என்பது அடிக்க வேண்டும்? அவருடன் இணைந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வழக்குகளை தொடுத்து அதிமுகவை ஒன்றிணைப்பதற்குரிய வேலைகளை பார்க்கலாமே. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என காலக்கெடு கொடுத்தவர் செங்கோட்டையன். அதன் பின்பு சசிகலா அம்மையார் நேரடியாக சந்திப்பு நடத்தினார், டி டி தினகரனிடம் நேரடியாக சந்திப்பு நடத்தினார், ஒரே காரிலே ஓபிஎஸ் உடன் செய்தார். திடீரென அந்தர் பெல்ட் எடுத்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்குரிய நோக்கங்கள் என்ன அப்படின்னா, அதாவது சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ டி டி தினகரன் இந்த மூவரும் சேர்ந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றுமே முடியாது. இனி ஓராயிரம் வழக்குகள் தொடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமியை ஒன்றும் செய்ய முடியாது. எடப்பாடி பழனிசாமியாக பார்த்து மனம் இருந்து இவர்களை அதிமுக இணைத்துக் கொள்ளலாம் என நினைத்துக் கொண்டால் மட்டும்தான் அவர்களுக்கு வாய்ப்புகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்திலும் அதிமுக அமோகமான வெற்றி பெறப்போகிறது. அடுத்து பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு சசிகலாவும் கிடையாது, ஓபிஎஸும் கிடையாது, டி டி தினகரனும் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர்களோடு நாம் இருந்தால் நம்முடைய அரசியல் வாழ்க்கையும் கேள்விக்குறியாகிவிடும். நமக்கும் எந்த ஒரு பதவிகளும் எதுவும் கிடைக்கப் போவது கிடையாது என தெரிந்த நமது செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்திலே நேற்று தினம் தன்னை இணைத்துக் கொண்டு தமிழக வெற்றி கழகத்திலே இணைத்துக் கொள்வதற்கு நோக்கங்கள் என்பது பலவிதமான நோக்கங்கள் என்பது இருந்தாலுமே நமது ஓபிஎஸ்ஸையும் சசிகலா டி டி தினகரன் போன்ற நபர்கள் எல்லாம் மதிக்காமல் அவர்கள் நம்மளுக்கு தேவை கிடையாது, அவர்களை நம்பினால் நாம் நடுத்தெருவில் தான் நிற்க வேண்டும் என நினைத்துக் கொண்டுதான் நம்ம தமிழக வெற்றி கழகத்துடன் நமது செங்கோட்டையன் இணைந்திருக்கிறார். திடீரென அந்தர் பல்டி அடித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. நமது எம்ஜிஆருடைய காலத்திலிருந்து அதிமுகவிற்காண்டி உழைத்தவர், தனக்கான அங்கீகாரத்தை அவர் போராடி பெற்றிருக்க வேண்டுமே தவிர மாற்று கட்சி இணைந்திருக்க கூடாது அப்படின்னு, என் உடம்பிலே ஓடுவது அதிமுகவுடைய ரத்தம், நான் எந்த கட்சியிலும் இணைய மாட்டேன் என ஒரு காலத்திலே நமது செங்கோட்டையன் வார்த்தைகளை விட்டார். இப்பொழுது அந்த நிலைமை என்ன என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.